நேற்று நினைக்கிற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பழனிசாமி தான் தொடர்ந்து அஇஅதிமுக பொதுச்செயலராக நீடிக்க வேண்டும் அவர் நீண்ட நாள் நல்லா உடல் நலத்தோடு இருந்து அவர் தான் எதிர்கட்சி தலைவராகவும் நீடிக்க வேண்டும் சொல்றதுல இருந்து என்ன ஒரு உண்மை சொல்றது அவர் வந்து நீங்க ஏதாவது அவரு பஞ்ச புகழ்ச்சியா இல்ல ஸ்லேடையா பழனிசாமியை தாக்கி பேசுவதாக நீங்கள் நினைக்கலாம் அவர் என்ன ஒரு ரகசியத்தை சொல்றாருன்னா உங்களுக்கு சுலபம் அப்படிங்கிறார் என்ன சுலபம்னா பத்தொன்பது தேர்தல் அப்ப யார் போய் சேராரா யார் கையில அம்மாவுடைய கட்சி இருந்துச்சு பழனிசாமி ரெட்டாயிர இருந்தும் படுதோல் அடைஞ்சது ஆளும் ஆட்சி அதிகாரம் இருந்தும் இருபத்தி ஒன்று தேர்தலிலும் ஆளும கட்சியாக ஆட்சி அதிகாரம் கூட்டணி பலம் பல கட்சிகள் கூட்டணியோடு இரட்டை இலை சின்னத்தோடு பணபலத்தோடு போராடிய போதும் திமுக தான் வெற்றி பெற்றது இருபத்தி நாலு சட்ட பாராளுமன்ற தேர்தலில் பழனிசாமி கையில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் ஆணையம் ரெட்டரையை கொடுத்து அதிமுக என்கிற கட்சி பெயரை அவர்தான் பயன்படுத்தலாம் என்று சொன்னதிலிருந்து தொடர்ந்து அந்த ஆர்கே நகர் தேர்தலில் அம்மாவின் தொகுதியில் துரதி நான் அம்மாவின் கட்சியை எதிர்த்து போட்டியிட்டு அம்மாவிற்கு அடுத்ததாக அங்கே சட்டமன்ற உறுப்பினராக சுயேட்சையாக வெற்றி பெற செய்தார்கள் அப்பொழுதும் பழனிசாமி தலைமையிலான திமுக கூட்டணிக்கு தோல்வி அல்ல அந்த கட்சிக்கு தோல்வி இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலும் தோல்வி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி இருபத்தி நான்கு சட்ட பாராளுமன்ற பொது தேர்தலும் தோல்வி அதனால்தான் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு அவர் தான் இருக்கணும் எங்களுக்கு சுலோபோங்கிறாரு பழனிசாமி இருக்கிற வரை நாங்க எளிதாக வென்று விடுவோம் அவரு சூசகமாக சொல்கிறார் அதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் அது தெரிந்ததால் தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு வெளியிலே வந்து எங்கள் வழியிலே செல்கிறோம் இந்த தேர்தலில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும் நாங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதையும் உறுதியாக சொல்கிறேன் ஆரம்பத்தில் அகங்காரத்தில் அம்மாவின் தொண்டையாக ஒன்று சொல்வது அங்கு உள்ளவர்கள் இன்னும் தூங்கி கொண்டிருந்தால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அவர்கள் தோல்விக்கு பிறகு நாங்கள் தான் அவர்களை வந்து கை கொடுக்க வேண்டும் இதுதான் இதுதான் உண்மை அதனால் அங்கு உள்ளவர்கள் யாரும் எங்களை தவறாக எடுத்துக் கொள்ள வேண்டாம் என்று உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாம் பதி சொல்ல வேணா நான் யதார்த்தமாக நான் நம்புவதை பேசக்கூடியவன் யார் மீதும் எந்தவித விருப்பு விருப்பு என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்படுகிற கட்சி யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை இல்லை இன்றைக்கு ஒருவரை அண்ணன் தம்பி என்று சொல்வது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவருக்கு பிறகு அவர்களை ரோட்டில் எங்களை விமர்சிப்பவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்லுவோம் மற்றபடி யாரை பார்த்து எங்களுக்கு பொறாமை கிடையாது விஜய் அவர்களை பார்த்து அந்த கருத்தை தான் நான் சொன்னேன் ஜனநாயக நாட்டில யாருக்கும் உரிமை இருக்கிறது அது ஒரு மிகவும் ஒரு பாப்புலரான ஒரு நடிகர் அவர் உச்சத்தில் இருக்கும் போதே அரசியலுக்கு வந்திருக்கிறார் அதனால் மக்கள் மத்தியில் அதனால் ஏற்படுகின்ற தாக்கம் தேர்தலில் ஏற்படும் எல்லா கட்சிகளையும் பாதிக்கும் எல்லா கட்சியும் இங்கிலீஷ் இரண்டாயிரத்தி ஆறுல திரு விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை போல உறுதியாக அவரும் ஏற்படுத்துவார் என்பது எனது அனுபவத்தில் சொல்றது அதுக்காக நீங்க கூட்டணிக்கு போவீங்களா அதை பற்றி எல்லாம் இன்னும் எதுவும் முடிவு செய்யல நாங்கள் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறோம் அம்மா மக்கள் உறுதியாக வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெறுவோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இதை தாண்டி எதுவும் சொல்ல இருக்கில்லை தேர்தல் சும்மா சில பேர் கேப்பி ஒரு குற்றச்சாட்டு நான் வந்து சுதந்திரமான உங்களுக்கு தெரியும் நான் சொன்னாலே நான் கேட்க மாட்டேன் தொண்டர்கள் சொல்றது நான் கேட்பேன் எங்க நிர்வாகிகள் சொல்றதுதான் கேட்பேன் அதனால திரு அண்ணாமலை எனக்கு நல்ல நண்பர் நாங்கள் அரசியல் ரீதியாக அவர் பாரதிய கட்சியின் தலைவராக இருந்த பொழுது நான் தேர்தல் நேரத்தில் பழகி நாங்கள் நண்பர்களானோம் ஆனால் இன்றைக்கு அரசியல் எல்லாம் தாண்டி அவர் நல்ல நண்பர் ஏன்னா அவருடைய குணாதிசயம் என்னுடைய குணாதிசயம் ஒத்து போகுது இதை தாண்டி நீங்கள் யாராவது எதாவது நினைச்சீங்கன்னா அது உண்மை இல்லை அவர் நான் சொல்லியும் கேட்க மாட்டார் அது அவர் கட்சியின் கட்டுப்படுவார் அது நான் எனது தொண்டர்களை கட்டுப்பட்டு கட்டுப்படுவேன் அவர் சொன்னாலும் எங்கள் நன்மைக்காக தான் நாங்க எதையும் செய்வோமே தவிர அவர் பின்புறம் என்ன யாராவது இன்ஃப்ளுயன்ஸ் பண்ண முடியுமா அதே எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது சென்று ஒருவர் தூண்டுகிறார் என்று சொன்னதை வருத்தம் அளிக்கிறது அது நண்பர் அண்ணாமலை அதை போட்டு செய்யவும் மாட்டார் திரும்பவும் சொல்லிட்டான் இல்ல இல்ல அவரு அவர் மூத்த அண்ணா திமுக நிர்வாகி எனக்கு ரொம்ப நான் மிகவும் மதிக்கக்கூடியவர் அவர் நாங்கள் வேட்டடையில இருந்தாலும் அவரும் எங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை இல்லை இல்லை இன்னும் ஒரு தவிர அவருக்கு எங்கள் ஆதரவு துணை தலைமையில் எங்கள் நிர்வாகிகள் அவரை போய் சந்திக்கிறார் அவருக்கு ஆதரவு தெரியா அவருடைய முயற்சி வந்து அவர் ஒன்றும் வேட்டையில எனக்கு கொடுங்க நான் பொதுச் செயலர் ஆகணும் நான் தான் போய் கூவல அவர் வந்து அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் எல்லாம் ஒன்னு விழா கோரிக்கை பல முறை சட்டமன்ற உறுப்பினராக பல முறை அமைச்சராக இருந்தவர் அவர் வந்து பதவி வெறியிலே ஆசையில எதுவும் பண்ணல அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் இணையினு ஓர் அணியில இணையினோ இல்ல ஒன்றை இணையினு அவரு அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்திருக்க அதுக்கு எனக்கு ஆதரவு உண்டு திருப்பி பழனிசாமி தலைமையில ஏத்துக்கணுமா அதுக்கு ஆதரவு இல்லை புரியுது அவங்க தயவு செய்து புரிஞ்சுங்க துரோகத்தோட போய் நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்

அதிமுக பழனிசாமி ஆண்டு வாழணும் அவர் இருந்தால்தான் எங்களுக்கு நல்லது அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கணும் நாங்கள் ஆளுங்கட்சியாக வருவதற்கு பழனிச்சாமி தலைமையில அதிமுக இருந்தால்தான் நெட்டைகளை அவர் கையில பிடித்துக் கொண்டு தெரிஞ்சால் தான் நாங்கள் சுலபமாக வெற்றி பெற முடியும் என்று சொல்கிறார் இது வந்து இது உண்மை இது உண்மை கொள்ள வேண்டும் அரசியல் அரசியல் தேர்தல் பிரச்சாரத்துக்காக மேற்கொள்ள போறீங்களா இருக்காது தொழிலாக சென்ற கட்சி நிர்வாக Duda singa yedu sikad, duda suku kuda nikad, dada suro wuda tangga, duda piwanda, siwanda, siwanda, yeduka ya wanda, ya